உன்னை நீ நேசிக்கும் போது ஞானம் பெறுகிறாய். உலகம் உன்னை நேசிக்கும் போது ஞானி ஆகிறாய். இன்று உன் வாழ்க்கையை பார்த்து சிரிப்பவன் நாளை உன் வளர்ச்சியை பார்த்து சிந்திப்பான். நிராகரிப்புகளை கடந்தால்தான் வரவேற்புகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகளை கடவுள் மேல் மட்டும் வை. மனிதன் மேல் வைத்தால் ஒரு நாள் ஏமாற்றம் நிச்சயம். மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் வாழ்வில் இன்பமாய் மாறும். இன்றைய எண்ணங்களும் செயல்களும் நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். வாழ்வில் கடந்து போகும் ஒவ்வொரு தருணமும் சுலபமில்லை. ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தையாக இருக்கக்கூடாது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீதான். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம்பிக்கையை கொடுங்கள். சவால்களே உங்கள் திறமையை வெளிக்கொணரும் சாவி. மிகப்பெரிய வெற்றியின் ஆரம்ப புள்ளி ஒரு சிறு முயற்சியே. விடாமுயற்சி உள்ளவர்களுக்கு எட்டு திசையும் ஏற்றம் தரும் திசையே. நாம் உதிர்க்கும் வார்த்தை ஒருவருக்கு ஆறுதல் அளித்தால் அதுவும் தர்மமே. இந்த கணத்தை முழுமையாக பயனுள்ளதாக வாழ்ந்தால் எதிர்காலத்தை பற்றி பயன்கொள்ள தேவையில்லை.
சிவ ஆலயத்தில் அன்னதானம் செய்வதன் மூலம் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி நமது இருபத்தேழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும்.
கீழே உள்ள கியூஆர் கோடு ஸ்கேன் செய்து பைரவா வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து தினமும் நடைபெறும் பூஜைகள் பற்றிய விவரங்களை அறியலாம்.
மற்றும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கங்களிலும் இணைந்து பயனடையலாம்.
பைரவர் பீடத்தில் பூஜை செய்யப்பட்ட கருங்காலி பொருட்கள்.